கடந்த சில மாதங்களாக உங்கள் தேநீர் மாறிவிட்டது. எப்படி? வாருங்கள், தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவின் பாதிக்கும் மேற்பட்ட தேயிலை அஸ்ஸாமில் இருந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 10 கோடி கிலோ.
தேநீர் எங்கள் வாழ்க்கையின் ஒரு முக்கிய அங்கம்.
தேநீர் இல்லாமல் என் நாள் முழுமையடையாது.
இந்த நாட்களில் நான் கிரீன் டீ குடிக்கிறேன். உடலிலிருந்து நச்சுத்தன்மையை நீக்க உதவுகிறது.
நண்பர்களுடன் அரட்டை அடித்துக் கொண்டே தேநீர் அருந்துவதை எதுவும் மிஞ்ச முடியாது.
அசாமில் தேயிலை சாகுபடி 1900களில் ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போதிருந்து அசாம் முழுவதும் தேயிலை பயிரிடப்படுகிறது.
நாங்கள் எங்கள் சொந்த தோட்டங்களிலிருந்து இலைகளை பறிக்கிறோம். பறித்த பிறகு இலைகள் உலர்த்தப்படுகின்றன. பின்னர் அவற்றை ஒரு ரோட்டார் பெல்ட்டில் வைக்கிறோம். அந்த பெல்ட் வழியாக இலைகள் CFM இயந்திரத்திற்கு அனுப்பப்படுகின்றன. தேநீரின் செழுமையான நறுமணமும் சுவையும் CFM செயல்முறையிலிருந்து வருகிறது. இந்த பதப்படுத்தும் நிலை ஆக்சிஜனேற்றம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு இலைகள் உலர்த்தப்பட்டு இயந்திரம் வழியாக செல்கின்றன. தேயிலை இலைகள் தயாரானதும் நாங்கள் ஒரு தர சோதனை நடத்துகிறோம். சரியான சுவையை உறுதிப்படுத்த லிக்கர் சோதனையும் செய்கிறோம். பின்னர் தேயிலை இருப்பில் வைக்கப்படுகிறது.
முன்பு நாங்கள் 5%க்கும் அதிகமான வரி செலுத்த வேண்டியிருந்தது. கச்சா தேயிலை இலைகளுக்கு மாநில மற்றும் மத்திய அரசுகளுக்கு வரி செலுத்த வேண்டியிருந்தது.
ஜிஎஸ்டிக்கு முன் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அதன் சொந்த வரி முறை இருந்தது. ஆக்ட்ராய், நுழைவு வரி, விற்பனை வரி, கலால் வரி, வாட் மற்றும் பட்டியல் நீண்டு கொண்டே சென்றது. சிறு தேயிலை தொழில் முனைவோரால் எப்போதும் உள்ளீட்டு வரியை கோர முடியவில்லை. மேலும் நிறைய பணம் வீணானது. தேநீர் சந்தையை அடையும் நேரத்தில் லாபம் எங்கள் மாத இறுதி சம்பளத்தைப் போலவே சுருங்கிவிட்டது.
ஒரு நாடு ஒரு வரி என்ற கனவு இறுதியாக நனவாகியுள்ளது. நண்பர்களே, புதிய ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் இப்போது செயல்படுத்தப்படுகின்றன. இப்போது 5 மற்றும் 18% என இரண்டு வரி அடுக்குகள் மட்டுமே இருக்கும். அதாவது பெரும்பாலான அன்றாட உபயோகப் பொருட்கள் மலிவாகிவிடும்.
முன்பு தேயிலைக்கு 12% ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டது. ஆனால் இப்போது அது 5% குறைக்கப்பட்டுள்ளது.
எங்கள பல பெண்கள் இங்கே வேலை செய்கிறார்கள். பெண்களுக்கு சூழல் வசதியாகவும் ஆதரவாகவும் இருக்கிறது. நாங்கள் அனைவரும் ஒரு குடும்பம் போல வேலை செய்கிறோம். அது மிகவும் நன்றாக இருக்கிறது. நான் இதற்கு முன்பு 1 அல்லது 2 ஆண்டுகள் வெளியே வேலை செய்தேன். ஆனால் அங்கு வேலை செய்வது கடினமாக இருந்தது. இப்போது வீட்டிற்கு அருகில் சம்பாதிப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
தேயிலை தொழில் வானிலை மற்றும் உரங்களை பெரிதும் சார்ந்துள்ளது.
முன்பு எங்களுக்கு தேவைப்பட்ட ரசாயனங்கள் 2000 முதல் 2500 ரூபாய் வரை இருந்தது. ஆனால் இப்போது அவை 1000 முதல் 1500 ரூபாய்க்கு கிடைக்கின்றன. இது எங்கள் தேயிலை தோட்டங்களை நடத்துவதை எளிதாக்குகிறது.
எங்கள் தொழிற்சாலைக்கான இயந்திரங்களும் மிகவும் மலிவாகிவிட்டன. எனவே இந்த சீர்திருத்தங்கள் எங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தந்துள்ளன.
இப்போது முக்கிய விஷயத்திற்கு வருவோம். உங்கள் தேநீரில் சரியாக என்ன மாறிவிட்டது? அசாம் தேநீர் இன்னும் அதன் மண் மற்றும் மழையின் நறுமணத்தால் நிரம்பியுள்ளது. ஆனால் இலைக்கும் வரிக்கும் இடையிலான பயணம்தான் மாறியுள்ளது. அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் தொழில் முனைவோருக்கு வாழ்க்கையை எளிதாக்கியது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பிடித்தமான சுவையான மூலிகை மற்றும் உடனடியாக அருந்தக்கூடிய தேயிலைகளை மலிவானதாக மாற்றியுள்ளது. உங்களுக்கு பிடித்த தேநீருக்காக நீங்கள் ஏற்கனவே இந்த காணொலியை சுமார் 4.15 நிமிடங்கள் பார்த்திருக்கிறீர்கள். ஒரு தேநீர் இடைவேளைக்கு இது சரியான நேரம் இல்லையா? எனவே உங்கள் அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களுடன் இப்போது மலிவான உங்களுக்கு பிடித்த தேநீரை எப்போது அருந்துகிறீர்கள்?